நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தாமாக முன்வந்து ஒரு 6 வழக்குகளை விசாரணைக்கு எடுத்தாங்கல்ல, அந்த வழக்கோட அடுத்த கட்ட நகர்வை நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இந்தந்த வழக்குகளை நான் என்ன பண்ண போகிறேன், எப்போ எப்போ விசாரிக்க போகிறேன், இதோட இறுதி விசாரணை அதாவது கிளைமேக்ஸ் எப்போ அப்படிங்கிறத நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் அறிவிச்சிட்டாங்க. இந்த செய்தி உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கலாம். இந்த செய்தியை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக மைனூட்டாக நீதிபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதோட அந்த விஷயம் தான் இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்களோட அடுத்த கட்ட நகர்வை ரொம்ப தெள்ள தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களை, நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இப்போ வரைக்கும் 6 பேரோட வழக்கை தாமாக முன்வந்து விசாரிச்சாங்க. அந்த 6 பேர் யார் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் அவர்கள், அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள், அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள், அமைச்சர் பொன்முடி அவர்கள். இவங்க 4 பேரும் திமுக தரப்பு. அதிமுக தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா வளர்மதி அவர்கள், அது மட்டும் இல்லாமல் ஓபிஎஸ் அவர்கள். இவங்க 6 பேரோட வழக்கை தான் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இதில் நிறையா சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற தோரணையில் அந்த வழக்கு அத்தனையுமே எடுத்து விசாரிச்சாங்க. இதோட அடுத்த கட்டமாக நீதிபதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த 6 வழக்கையும் நான் 3 வெவ்வேறான நிலைகளில் வச்சு என்னோட விசாரணை ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதில் முதல் பேட்சா, அதாவது இந்த 4 வழக்கும் ஒரு அட்டம்ப்டாக இருக்குது, இந்த 2 வழக்கும் வேறு விதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இதை அத்தனையுமே பிரிவு பிரிச்சுட்டாங்க நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள். இதில் பார்த்தீங்கன்னா அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் அவர்கள், அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள், 2 பேரும் திமுக அமைச்சர்கள். அது மட்டும் இல்லாமல் வளர்மதி அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் இந்த 4 பேரையுமே ஒரே நோக்கத்துக்காண்டி தான் தாமாக முன் வந்து விசாரிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த வழக்கு அத்தனையுமே இறுதி விசாரணையானது எப்போ நடைபெற போகுது அப்படின்னு சொல்லி நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்காங்க. பிப்ரவரி 5ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 9ஆம் தேதி வரைக்கும் மாலை 3 மணிக்கு மேலே இந்த வழக்கோட இறுதி விசாரணை ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்காங்க. இந்த வழக்கை ஏன் நான் தாமாக முன்வந்து விசாரிக்கிறேன், எந்த பகுதியோட இறுதி விசாரணை நடைபெற போகுது அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவுபடுத்தியிருக்காங்க நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள். எந்த பகுதின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்களை மையமாக வச்சு இந்த விசாரணையோட நோக்கத்தை தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஓபிஎஸ் அவர்களை உள்ள வச்சோன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக தரப்புல லஞ்ச ஒழிப்புத்துறை இவர் மேலே வழக்கு போடல. திமுக ஆட்சி காலத்துலலாம் லஞ்ச ஒழிப்புத்துறை இவர் மேலே வழக்கு போட்டுச்சு. இந்த வழக்கானது அப்படியே ஒரு பக்கம் நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்சி மாற்றம் ஏற்படுது. ஓபிஎஸ் அவர்கள் துணை முதல்வர் ரேஞ்சுக்கு வராங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து இந்த வழக்கில் மேல் விசாரணை நாங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் கேட்குறாங்க. மேல் விசாரணை நாங்கள் பண்ணோம். மேல் விசாரணை பண்ணது மூலமாக ஓபிஎஸ் அவர்கள் குற்றமற்றவர் அப்படிங்கிற விஷயத்தை நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணாங்க. போன ஆட்சியில் இதே லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்கும் போது ஓபிஎஸ் அவர்கள் குற்றவாளியாக இவ்வளவு சொத்து வந்து பண்ணியிருக்காரு, இவ்வளவு சொத்து செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலை நீதிமன்றத்தில் சொல்றாங்க. ஆட்சி மாற்றம் ஏற்படுது, மேல் விசாரணை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீதிமன்றத்தில் சில தகவல்களை லஞ்ச ஒழிப்புத்துறை சொல்லுது. இது ரெண்டையும் கேட்ட சிறப்பு நீதிமன்றம் என்ன செய்யுதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, லஞ்ச ஒழிப்புத்துறை கோரிக்கைக்கு நாங்க ஓபிஎஸ் அவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார் அப்படின்னு சொல்லி சொத்து குவிப்பு வழக்கில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு லஞ்ச ஒழிப்புத்துறை மேல் விசாரணை பண்ணுறது சட்டப்பூர்வமாக சரியானதா அப்படிங்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ தான் நான் 5ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரைக்கும் விசாரணை பண்ண போகிறேன். உங்கள் தரப்பு நியாயங்கள், உங்கள் தரப்பு வாதங்கள் அத்தனையுமே நீங்கள் ஜனவரி 31ஆம் தேதிக்குள்ளே நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணுங்க. 5ஆம் தேதியிலேருந்து இந்த வழக்கை சந்திக்க தயாராகுங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதே நேரம் ஐ பெரியசாமி அவர்கள் வழக்கை எப்போ விசாரிக்க போறாங்கன்னா பிப்ரவரி 12ஆம் தேதி 13ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணை இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஏன் இவரை மட்டும் தனியாக விசாரிக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவர் ஆக்சுவலாக நில முறைகேடு அப்படிங்கிற பர்பஸில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இவரோட வழக்கை தாமாக முன் வந்து விசாரிக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டு வாரியத்தில் அந்த நிலம் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டு வாரிய நிலம், அதை முன்னாள் முதலமைச்சர் இருக்கக்கூடிய கலைஞர் கருணாநிதி அவர்களோட பாதுகாவலருக்கு ஒதுக்கப்பட்டதில் நிறையா முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிற பர்பஸில் தான் இவரோட வழக்கு போடப்பட்டுச்சு. இந்த வழக்குலேருந்து தான் இவர் விடுதலையானார். அந்த வழக்கெல்லாம் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இந்த முறைகேடு சார்ந்த விஷயத்தில் நீதிமன்றம் சரியாக செயல்பட்டிருக்கா அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த வழக்கை தாமாக முன் வந்து விசாரிக்கிறாங்க. இப்போ அடுத்ததாக அமைச்சர் பொன்முடி அவர்கள் வழக்கு. அமைச்சர் பொன்முடி அவர்கள் வழக்கை நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் எந்த இடத்துல சந்தேகப்பட்டு தாமாக முன் வந்து விசாரிக்கிறாங்கன்னா, இந்த வழக்கு பல வருஷமா விழுப்புரம் கோர்ட்டில் தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வழக்கு ஆக்சுவலாக முடிய போகுது. இன்னும் கொஞ்சம் விசாரிச்சாங்கன்னா அந்த வழக்கு ஆக்சுவலாக எண்டாயிரும் அந்த கோர்ட்டில். இந்த வழக்கை என்ன பர்பஸுக்காண்டி வேலூர் கோர்ட்டுக்கு மாற்றுனீங்க? ஒரு வழக்கை மாற்றணும்னா நிறையா புரோட்டோகால் இருக்குது. ஒரு மனுதாரர் மனு போட்டு மாற்றணும் அல்லது லஞ்ச ஒழிப்புத்துறை மனு போட்டு மாற்றணும். இது எதுவுமே இல்லாமல் நிர்வாக காரணத்துக்காண்டி உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை மாற்றினாங்க அப்படிங்கிற அந்த ஒற்றை கோரிக்கைக்கு மையமாக வச்சு இந்த வழக்கை மாற்றிருக்கீங்களே, உயர்நீதிமன்றத்துக்கு மாற்ற சொல்லி எதுவும் கோரிக்கை நீங்கள் வச்சிங்களா? இந்த வழக்கு விழுப்புரம் கோர்ட்டில் நடந்தது, வேலூர் கோர்ட்டுக்கு எப்படி போணுச்சு? இந்த ஏரியாவை தாங்க நான் விசாரிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்காங்க. இந்த விசாரணையை நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் எப்போ பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா,
22, 19, 22.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அமைச்சர் பொன்முடி அவர்கள் வழக்கு. அமைச்சர் பொன்முடி அவர்கள் வழக்கை நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் எந்த இடத்துல சந்தேகப்படுறாங்கன்னா, இந்த வழக்கு பல வருஷமாக விழுப்புரம் கோர்ட்டில் இந்த வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாருமே ஆஜராகிறாங்க, விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த வழக்கை ஆக்சுவலாக தீர்ப்பு வழங்குறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வேலூர் கோர்ட்டுக்கு இந்த வழக்கு மாற்றப்படுது. வேலூர் கோர்ட்டு இந்த வழக்கை விசாரித்து பொன்முடி அவர்கள் குற்றமற்றவர் அப்படிங்கிற தீர்ப்பை கொடுக்குறாங்க. இந்த வழக்கு விழுப்புரம் கோர்ட்லேருந்து வேலூர் கோர்ட்டுக்கு எப்படி மாற்றினாங்க? விழுப்புரம் கோர்ட்லேருந்து வேலூர் கோர்ட்டுக்கு மாற்றுறதுக்கு நீதிமன்றத்தில் சில புரோட்டோகால் இருக்குது. அது எதுவுமே பயன்படுத்தாமல் இந்த வழக்கு மாற்றப்பட்டிருக்கு. இதன் பின்னணி என்ன? இது சட்டப்பூர்வமான நிகழ்வா அப்படிங்கிறத நான் விசாரிக்க போகிறேன். இந்த வழக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 19ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரைக்கும் நான் விசாரிக்கிறேன். என்னோட ஒரே கேள்வி, விழுப்புரம் கோர்ட்லேருந்து வேலூர் கோர்ட்டுக்கு இந்த வழக்கு எப்படி போணுச்சு? இது சார்ந்த தகவல்கள், இது சார்ந்த கோரிக்கைகள் உயர்நீதிமன்றத்துக்கு நீங்கள் எதுவும் கடிதங்கள் எழுதப்பட்டுச்சா?
உயர்நீதிமன்றத்துக்கு எதுவும் கோரிக்கை வச்சிங்களா? உங்கள் தரப்பில் என்னென்ன நடந்துச்சோ அது அத்தனையுமே நீதிமன்றத்தை சப்மிட் பண்ணுங்க. இந்த விசாரணையில் சில தகவல்களை நம்ம பார்ப்போம். இது சட்டப்பூர்வமானது, சரியானதா தவறானதா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விக்கு தான் நான் பதில் தர போகிறேன் அப்படின்னு சொல்லி நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ 6 மிக முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்களோட வழக்கை நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இந்த பர்பஸுக்கு தான் இறுதி விசாரணை ஆரம்பிக்க போகிறாங்க. இந்த இறுதி விசாரணை இதன் அடிப்படை தான் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவுபடுத்தியிருப்போம். ஸோ நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா செய்திகள் சார்ந்த அறியாமைகளை தொடர்ச்சி அகற்றிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.